டேய், அந்த பாலும் பழத்தை எடுத்து விடா. என்னடா இது, பழம் கேட்டா காய கொண்டாந்துருக்க? பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். ஓஹோ, இந்தா நீ சாப்பிடு.
ஏப்பா, தினைக்கு இலைக்கு எண்ணெய் தடவுறீங்களே, அது ஏப்பா?
இந்த கவுண்டர் இருக்கார,
கவுண்டரா?
அதான்டா ஏத்து விட்டு ஏட்டு.
ஓஹோ, நம்ம மீனா விட்டு அப்பாவா?
அந்த ஆளு எச்சு கையால காக்க ஓட்ட மாட்டாரு. அவனை எப்படியாவது செலவு இழுத்து விடணும் தான் இந்த பிளான். டேய், இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது. குறிப்பா அந்த ஏட்டுக்கு தெரியவே கூடாது.
சரி.
ஜாக்கிரதை.
ஐயா, பசிக்குதுயா, ஏதாவது இருந்தா தர்மம் பண்ணுங்கய்யா.
என்னய்யா? அடாடாடாடாடா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்திருக்க கூடாது. நான் சாப்பிடாட்டாலும் பரவாயில்லன்னு அந்த நெய் பொங்கலை உனக்கே போட்டிருப்பனே.
இவர் பெரிய பாரி வள்ளல் பரம்பரை, அப்படியே வாரி வழங்கிட போறாரு.
இருக்கிறத பகிர்ந்ததுன்னா பசியே போயிரும்னு சொல்லுவாங்க. இப்ப நான் பசிய ஆத்த முடியாம போயிட்டேனப்பா.
எச்சிக்கையில காக்கா ஓட்ட மாட்டான், இவன் பகுந்ததுன்னா பசி யாருங்கிறான். இதெல்லாம் நேரம்டா சாமியோ.
உதவி செய்யணும்னா எப்படி வேணாலும் செய்யலாம். இந்த ரூபா போய் சாப்பிடு.
சொல்லிட்டானே.
அவன் கிடக்குறாயா, எனக்கு நாணயம் தான் முக்கியம்.
என்னன்னா இந்த வீட்டுக்கு முன்னாடி வாழலையா கிடக்குது, என்ன விசேஷம்?
உனக்கு விவரமே புரியாதா? இந்த போலீஸ்காரரு கொடுத்து வச்சவரியா. வாழ்ந்தா இவர மாதிரி வாழணும். தினமும் நெய் பொங்கல் பாலும் பழமுமா சாப்பிடுறாரு. வஞ்சனை இல்லாத வயிறியா. எதிர் வீட்டுல இருக்கான ஏட்டு தானும் சாப்பிட மாட்டான், அடுத்தவனுக்கு 5 காசும் தர மாட்டான். ஏட்டை விட போலீஸ் எவ்வளவோ நல்லவரியா.
ஏய் குருமா, ஏய் குருமா,
என்னங்க
ரோட்ல போற புறம்போக்கு நாய்கள்லாம் என்ன பேசி போக தெரியுமா? எதிர் வீட்டுல வாழ்றானே கோணக்காரன், அவனை விட நம்ம நல்லா வாழலாம். நீ கொடை எடுத்து வா, நான் மளிகை கடை வரைக்கும் போயிட்டு வரேன்.
நீங்க இருங்க, நான் மளிகை கடைக்கு போயிட்டு வரேன்.
ஏய், நான் சொல்றதை நீ கேள்றி. நம்ம ரெண்டு பேரும் கை நிறைய சம்பாதிக்கிறோம், அவனை விட நம்ம என்ன கம்மியா வாழ்றது, ஜாஸ்தியா வாழ்ந்து காட்டுவோம். போய் கொடை எடுத்துட்டு வா.
நீங்க என்னமோ செய்யுங்க.
கொண்டா கொடைய.
அண்ணே, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன?
நீங்க வீட்டோட மாப்பிள்ளையா போறீங்க. முதல் நாள் மாப்பிள்ளைன்னு வச்சுட்டு வீட்டோட மாப்பிள்ளை தானே அப்படின்னு உங்களை இலக்காரமா பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களால அதை தாங்க முடியாது. அதை பார்த்துக்கிட்டு நான் உயிர் வாழ்றதுல அர்த்தமே இல்லை.
அதனால நீங்க வண்டிக்காரனா போங்க, நான் மாப்பிள்ளையா போறேன். வண்டிக்காரனா போனா அக்கம் பக்கத்துல விசாரிச்சுக்கலாம். பொண்ணு எப்படி, அவங்க குடும்பம் எப்படி, அவங்க அப்பா எப்படி, அவங்க குளம் கோத்திரம்லாம் தெரிஞ்சுக்கலாம்ல.
ஓ ஏ குதிரைமுத்து, நல்ல ஐடியாவை நீ இப்பதான்டா சொல்ற. நான் வண்டிக்காரனா போறேன், நீ மாப்பிள்ளையா வா.
அண்ணே, மோட்டார் சைக்கிள்கார வரான், வழி விட்டுறாதீங்க.
ஏய், அவன் எங்காவது அவசரமா போறா இருப்பான்டா.
அவசரத்தை பார்த்தா உங்க கௌரவம் என்ன ஆகுறது?
ஓஹோ, நீ அப்படி போறியா?
கொஞ்சம் ஓரமா போங்கய்யா.
சரி விடு, பாத்துறேன்.
யோ கொஞ்சம் வழி விடுங்க. யோ உங்களை தான், கொஞ்சம் ஓரமா போங்கய்யா. யோ ஏடா வழி விடுன்னு சொல்ற, வழி விடாம போயிட்டு இருக்கிறீங்க. எவ்வளவு தூரம் போறீங்க பாக்கலாம் நான் உங்களுக்கு. ஓ ஏய் நிறுத்துடா வண்டிய, நிறுத்துங்கடா.
என்ன அது வம்பா போச்சு? குறுக்கு கொண்டு வந்து மோட்டார் சைக்கிள் நிப்பாட்டானடா.
எந்த ஊரா நீங்க? உங்களை இந்த ஊர்ல பார்த்தே இல்ல. இறங்கி வேணா கீழே. ஏய் இறங்க கீழே, இறங்க. இறங்குறியா? நான் ஏறிட்டுமாடா?
அண்ணே, ஆளை பார்த்தா ஒரு மாதிரியா இருக்கான், கீழே இறங்குங்க.
ஏண்டா எவ்வளவு தைரியம் இருந்தா நான் அவ்வளவு கத்த கத்த வழி விடாம போவீங்க? ஏண்டா என்ன வண்டி ஓட்டுற நீ? ஒப்ப வீட்டு ஓடாது. பேசுடா பேசு. இது என்ன பெரிய பிளைன் மவுத் காரன்சிக்கு இதெல்லாம்? சொல்றா, வாயத்திறந்து பேசுறா, பேசுறா,
ஐயோ அம்மா,
சொல்றா. ஏன்டா வழி விடல சொல்றா? ஏய் வாயத்தர், நீ சும்மா இருங்க முதலாளி, நீ சும்மா இருங்க.
ஐயா,
நான் கேக்குறேன். ஏண்டா அவர் சொன்னாரா வழி விடு வழி விடுன்னு சொன்னார்ல?
அவரை அடிக்காதீங்க.
நீ சும்மா இருங்க முதலாளி. அவர் சொன்னதுக்கு அப்புறமும் நீ வழி விடா ஓட்டுறீங்கன்னா உன் நெஞ்சில எவ்வளவு தைரியம் இருந்திருக்கும். யார் தெரியுமாடா? சொல்றேன், வாயத்தை சொல்றா.
ஐயா அடிக்காதீங்க, உங்க கால்ல விழுந்து கும்பிடுறேன்.
இருங்க முதலாளி, இருங்க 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 இருங்க. இந்த நாயெல்லாம் எதுக்கு வேலைக்கு வச்சுக்கிறீங்க? இவங்க வச்சு நம்ம மரியாதை சுத்தமா கெடுத்துருவாங்க முதலாளி. ஏண்டா பார்த்தா அவர் பணிவு அடக்கத்தீங்க, அவர் வேஷ்டி விலை பெறுவாரு. நீங்க பேசாத வாயை திறந்து.
அவரை விட்டுருங்க ஐயா, விட்டுருங்க.
உங்களுக்காக விடுறங்க முதலாளி, இல்ல நடக்கிறதே வேற. நான் இது வரைக்கும் 15 20 30 கொலை பண்ணிருக்கேன் முதலாளி. வரேங்க முதலாளி, வரேன்டா.
சரிங்க.
ஏண்டா நீ வழிவிடு வழிவிடுன்னு சொல்லி நான் வழிவிடாம ஓட்டிட்டு வந்தனா? நான் வழி விடலான்னு சொன்னேன், நீ என்ன சொன்ன? உங்க மரியாதை என்ன, உங்க கௌரவம் என்ன, வழி விடாதீங்கன்னு என்ன? இப்ப பாத்தியில்ல, மரியாதை கன்னத்துல உழுகுது, கௌரவம் தோள் மேல உழுகுது. ஏண்டா உன் வேட்டி வேட்டி மேல போட மாட்டான் நானு? அவர்ற வேட்டியா, அவர்ற வேட்டியா, அவுத்து வைட வேட்டியா?
அண்ணே, அண்ணன் வலிக்குதா?
டேய் சட்டை கட்டுறா, கலட்டுறா சட்டையா கலட்டுறா. இந்தாடா உன் ட்ரெஸ் வாங்கிடா, வண்டியை நீ ஓட்டி வாடா நாய. அவர்றா செயின் ஏடுறா ஏடுறா.
அப்பா
அப்பா வண்டி வந்தாச்சு.
வண்டி வந்தாச்சா? மாப்பிள வந்துட்டாரா? சாவித்ரி சாவித்ரி ஒடியா, மாப்பிள வந்தாச்சு. பத்தவைங்கடா, சீக்கிரம் சீக்கிரம் பத்தவைங்க.
ஹோ ஹோ ஹோ.
வாங்க மாப்பிள்ள,
மாமா டேய் தள்ளுடா. மாமா இத வந்துட்டு மாமா. மாமா நான் தான் மாப்பிள,
ஒத்துக்க வண்டிக்காரன். வாங்க மாப்பிள்ள.
நான் மாப்பிளையா?
போய் வண்டிக்காரன், போய் அந்த பக்கம்.
நான் தான் மாப்பிள.
வாங்க மாப்பிள்ள, வாங்க.
இந்த வந்துட்டேன்.
உங்க அப்பா சொல்லி அனுப்பிட்டாரு, வண்டி ஓட்டிட்டு வர்றதா மாப்பிள்ள, கூட வர்றவன் வண்டிக்காரன்னு.
தள்ளுடா தள்ளுடா.
நீ போய் அந்த பக்கம். பத்தாயிரம் சீக்கிரம்.
மாமா ஆரத்தி எடுங்க, பல பேர் வகுத்தரிக்க போகணும். பரவாயில்ல.
அவனையே கும்பிடுறீங்க?
அவர் யாருங்க?
பொண்ணோட அண்ணன்.
இருக்கட்டுமே. அப்ப உள்ள போலாமா?
உள்ள வாங்க, பொண்ணை பார்க்கலாம். வாங்க மாப்பிள்ள உள்ள.
எங்க பொண்ணு?
போடா. ஐயோ ஐயோ, இப்ப நான் மாப்பிள்ளை இல்லையா? அப்புறம் எதுக்கு இதெல்லாம் நான் போட்டு வந்தேன்? எதுக்கு நான் இதெல்லாம் போட்டு வந்தேன்? எங்க அப்பா அங்க இருந்தா கெடுக்கிறான், இங்க வந்தா அங்க இருந்தே கெடுக்கிறான். பொண்ணு கருப்பா சிகப்பா, அவ எப்படி இருக்கான்னு கூட நான் பார்த்ததே இல்லையே. நீதான் பொண்ணா? என் பேரு சின்னராசு, உன் பேரு?
சாவித்ரி.
ஐயோ சாவித்ரி. அங்கேயும் எஸ் இங்கேயும் எஸ். ஓகே, நான் உன்னை கொஞ்சம் தொட்டுக்கிட்டுமா? ஐயோ கோதுமை அல்வா மாதிரி இருக்கிற. உன் கண்ணத்தை கொஞ்சம் கிள்ளிக்கிட்டுமா? ஐயோ பண்ணு மாதிரியே இருக்கியே. உன் கையை கொஞ்சம் புடிச்சுக்கிட்டுமா? எங்கே காட்டு. ஐயோ இங்கேயும் மோதிரம் இங்கேயும் மோதிரம், சரியான காம்பினேஷன்.
இத வந்துட்டேன்ப்பா.
யாரு யாரும் கொப்பனா?
ஆமா
அவெல்லாம் சாக கூடாதா? எதுக்கு இடைஞ்சலா இருக்கான்? போறியா?
ஆமா, உள்ள வாங்க, பலகாரம் எல்லாம் இருக்கு, வாங்க.
ஐயோ பலகாரத்துல என்னால பண்ணி மேய்ஞ்சிருக்குமே. டேய் முடியாங்கண்ணா, இது என்னது?
பழம் மச்சான்.
இது உனக்கு பிடிக்குமாடா?
ரொம்ப பிடிக்கும்.
இது உனக்கு பிடிக்கிற மாதிரி உங்க அக்காவுக்கு என்ன பிடிக்கணும்? அதுக்கு என்ன வழி?
அது அக்காவுக்கு ஒரு வீக்னஸ் இருக்கு மச்சான்.
ஒரு கால் கொஞ்சம் கம்மியா இருக்கா?
இல்ல மச்சான், இந்த பாம்பு பிடிக்கிறவங்கள பார்த்தா அக்காவுக்கு ரொம்ப பிடிக்கும்.
என்னடா அது அநியாய குடும்பமா இருக்கு. ஏதோ ஒரு 25 பாக்கெட் தண்ணி அரைச்சு ஊத்த சொன்னா ஊத்தலாம், ஒரு 10 மூட்டையை லாரியில ஏத்த சொன்னா ஏத்தலாம், பாம்ப பிடிக்க சொல்றீங்களேடா. ஒரு ஐடியா.
என்ன மச்சான்?
இந்த ஊர்ல பாம்பாட்டி இருக்கானா?
பாப்பாட்டி இருக்கா மச்சான்.
அவங்கிட்ட ஒரு 25 ரூபா பணத்தை கொடுத்து ஒரு நல்ல பாம்பை புடிச்சிட்டு வந்து பல்ல புடுங்கிட்டு வாய நல்லா தைச்சிட்டு பாம்பை இங்க எடுத்துட்டு வர சொல்லு.
சரி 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 சரி.
உங்க அக்கா வைக்க போருக்கு வைக்க புல்லு புடுங்க வருவா. அந்த நேரம் பார்த்து பாம்பு விட சொல்லு. பாம்பு வந்து படம் எடுத்து நிக்கி, அத பார்த்து உங்க அக்கா ஐயோ அம்மான்னு கத்துவா. நான் ஓடி போய் பாம்பை கப்புன்னு புடிப்பேன். பாம்பை புடிச்சா என்ன ஆகும்?
அக்கா உங்களை கட்டி பிடிப்பாங்க.
ரெண்டு பேரும் கட்டி புடிச்சா என்ன ஆகும்?
கல்யாணம் நடக்கும்.
கல்யாணம் ஆனா நீ என்ன ஆவ?
அண்ணன் அவன்,
அட கொக்கால மச்சான் ஆவடா.
மச்சான் அவன், மச்சான் அவன்.
இந்த மேஞ்சிட்டே வா வா.
சரி.
ஓஹோ, பாம்பை புடிச்சு நீ அவளை பிடிக்க போறியா? அதுக்கு முதல்ல நான் பாம்பை பிடிக்கிறேன் பாரு.
டேய், உங்க அக்கா வர்ற மாதிரி இருக்கு, போய் பாம்பாட்டி பாம்பை எடுத்து விட சொல்றா.
சரி மச்சான்.
போடா.
இவ்வளவு நேரம் உட்கார வச்சுட்டு எங்கேயா போன?
கொஞ்சம் பொரியா, உனக்கு வேணா இன்னும் 10 ரூபா வாங்கிக்கயா.
நான் வெளியில போறேன், இதை வச்சு 4 குடும்பம் பொழைச்சுக்கிட்டு இருக்கு.
யோ, திருடு பாம்பு வச்சுட்டு பெருசா பந்தா காட்டுற.
இந்தா என்ன கொடுத்த 30 ரூபாய் எப்படியா? இது இத்தினுண்டு பாம்பாயா? இத்தினுண்டு பாம்பா இது? பாரியா, போயா போயா, விடியா விடியா, வேணாயா வேணாயா, போயா.
யோ 10 ரூபா வாங்கிக்கயா. யோ ஒரு 10 வாங்கிக்கயா. யோ குடியா, யோ குடியா. யோ
இன்னும் கொஞ்சம் டைம் ஆகட்டும். இந்த சினிமாவுல கடைசி நேரத்துல வந்து கதாநாயகியை காப்பாத்தி பிக்கப் பண்ற மாதிரி நான் இந்த பல்ல புடுங்கின பாம்பை புடிச்சு இவளை பிக்கப் பண்றேன் பார். டேய் டேய், அடிச்சு கடிச்சு போடாதீங்கடா, என் கதையை கந்தலாகிடும். இது எங்க குலதெய்வத்தோட குட்டி. இது இப்ப நான் புடிச்சிட்டு போய் முட்டையும் பாலும் வைக்க போறேனே. இந்த பாம்பை நான் இப்ப கையால பிடிக்க போறேன்.
ஐயோ, நீங்க பாம்ப கையாலே பிடிப்பீங்களா?
ஆமா.
வேண்டாம் தம்பி, பாம்பை கையில பிடிச்சிங்கன்னா உங்க உயிருக்கே ஆபத்து.
அட போயா கண்ணாடி, கிண்டி தெரியுமாயா கிண்டி? அங்க பாம்பு பண்ண இருக்க பாத்திருக்கியா?
தெரியுமே.
அதுல யுத்தோச்சோடு ராஜநாகம்யா. அத இந்த தோல்ல நாலு இந்த தோல்ல நாலு தூக்கி போட்டு வித்த காட்டியிருக்கையா. இது எனக்கு கொசுரு.
அப்ப குயிக்கு சீக்கிரமா பொடிங்க.
குயிக்குன்னா
நான் என்ன சொல்லல, பாம்பு சொன்னேன்.
பாம்பையா? அஹை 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 ஹை ஹை கஜா முஜா கா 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 கோபா அபுஜா.
அப்பா அப்பா தள்ளுங்க.
என்னடா
மச்சான் மச்சான் வா மச்சான், வா வா மச்சான்.
நான் பச்சா நாளைக்கு போடா போடா. இவனே ஐடியாவை கொடுத்துட்டு கெடுத்துருவான் போல இருக்கு. அபுஜா தோடா,
என்னங்க இது?
பேட்டரிக்கு சார்ஜ் ஏத்திக்கிறான். அபுஜா.
ஓஹோ, வேலை கட்ட ஆரம்பிச்சிட்டானா? அதுக்கு முத நம்ம போய் பிடிச்சிடலாம். அட என்னையா இவ்வளவு பேர் இருந்து பெரிய நாக்கலாம் பூச்சி மாதிரியா இருக்கு.
என்ன ஒரு மாதிரி அவன் கத்துறான். டேய் வேணா, அது விஷ பாம்பு, ஒரே கொத்த கொத்தி போடு, மரியாதை ஓடி போயிரு.
எங்களுக்கு தெரியாது. 25 ரூபா கொடுத்து பாம்பு செட்டப் பண்ணி பல்ல புடுங்கி உங்க காதல டெவலப் பண்ணிருக்கீங்களா? உங்க காதல ஜவ்வாக்குறேன் பாருங்க.
ஏய், இதெல்லாம் யாரு உன்கிட்ட சொன்னது?
அது ஒட்டு கேட்டேன்.
ஒட்டு கேட்டியா? ஹை ஹை
சும்மா இருங்க, மாமா கையாலே பிடிப்பாரு, போங்க.
அவர் என்ன கையால பிடிக்கிறது, நான் விரல்லே பிடிக்கிறேன் பாரு.
பாம்பு வாயை தைச்சிருக்குன்னு சொன்னானுங்க, இப்ப கடிக்குது.
என்ன பாம்பு கடிக்குது?
பாம்பு கடிச்சிருச்சா? டேய் லூசு,
என்ன மச்சான்?
டேய் என்னடா பாம்பு கடிக்குது?
மச்சான், நம்ம செட்டப் பண்ண பாம்பை பாம்பாட்டிக்காரன் எடுத்துட்டு போயிட்டான் மச்சான்.
அப்ப இது, அட இது ஏன்டா முன்னாடியே சொல்லு?
இது ஒரிஜினல் பாம்பு. நீங்க எங்க சொல்ல விட்டீங்க?
இப்ப மட்டும் ஏன்டா சொல்ற? ஒன்ன கடிச்சிருக்குன்னு பாம்பு, ஒன்ன கடிச்சிருக்குன்னு. டேய் அவர் அப்படியே ஆஸ்பத்திரிக்கு தூக்குடா.
புடிங்கப்பா.
எடுத்துட்டு போங்கப்பா.
நம்ம ஜாதகத்துல சுக்கிரன் உச்சம், நம்மள கடிக்குமா அது? அது கருநாயி அதை கடிச்சிருச்சு. நீ வா.
இங்க என்ன நடக்குது?
இதுதான் சந்திர கிரகணம்.
அப்படின்னா
பாம்பு சந்திரனை கவ்வுது.
எது பாம்பு?
அப்படி ஒரு ஓரமா போய் மறைஞ்சிருந்து ஒத்த கண்ணுல பாரு, எது பாம்பு எது சந்திரன் எப்படி கவ்வுதுன்னு.